கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அனாதை ஆசிரமம், அதிலே சிறுவர் சிறுமிகள் சேர்க்கப்பட்டு கல்வி புகட்டப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். ஒரு சிறுவன் அதை கேள்விப்பட்டு வெகு தொலைவு நடந்து அந்த ஆசிரமத்தை அணுகி, நான் ஒரு அனாதை, எனது பெற்றோர் போரிலே இறந்து விட்டார்கள், எனவே என்னை சேர்த்துக் கொள்ள முடியுமா என்று சொல்லி கேட்டான். பல நாட்களாக பிச்சை எடுத்து பிழைத்து வந்த அவன் அப்படி வந்து கேட்கும்போது அவன் அணிந்திருந்த கந்தை ஆடை, அவனை முகத்தோற்றம் இதையெல்லாம் பார்த்துவிட்டு, உன்னை சேர்க்க வேண்டும் என்றால் யாராவது ரெக்கமெண்ட் பண்ணுவார்களா, உன்னை குறித்து அறிந்தவர்கள் சொல்வார்களா என்று சொல்லி கேட்டார்கள். அப்பொழுது இவன் சொன்னான், அப்படி என்னை யாராவது அறிந்து என்னுடைய குடும்ப சூழ்நிலை அறிந்திருந்தால் அவர்களே எனக்கு உதவி செய்திருப்பார்களே, நான் அங்கேயே இருந்திருப்பேனே. என்னை இந்த ஆசிரமத்திலே சேர்ப்பதற்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் வேண்டும் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, உங்களில் யாராவது என்னை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டீர்களா? நான் நினைத்ததெல்லாம் நீங்கள் அனாதைகளை நேசிப்பீர்கள், அவர்கள் மேம்பாட்டிற்காக உண்மையிலேயே அன்புடன் வேலை செய்வீர்கள் என்று நினைத்தேன். ஆனால் இது யாருக்காகவோ எதற்காகவோ செய்கிறது போல் அல்லவா இருக்கிறது என்று சொன்னான். அப்பொழுது அவர்கள் யோசித்தார்கள், ஆம், இப்படிப்பட்ட அனாதைகளை சேர்ப்பதற்கு தானே இந்த ஆசிரமம் இருக்கிறது, எனவே இவனை சேர்த்துக் கொள்வோம் என்று சொல்லி அவனை சேர்த்துக் கொண்டார்கள். அவன் நன்றாக கல்வி கற்றான். பிற்காலத்திலே அநேக அனாதைகளுக்கு உதவி செய்யும்படியான நல்ல ஆசிரமங்களை அமைத்தான். அந்த ஆசிரமங்களிலே மிக முக்கியமான கண்டிஷன், யார் என்ன என்று சொல்லி விசாரிக்க வேண்டாம். ஒருவன் எந்த இனத்தைச் சேர்ந்தவனாய் இருந்தாலும் எவ்வளவு தூரத்திலிருந்து வந்திருந்தாலும் அவனை மட்டும் விசாரித்து விட்டு அவனை ஆசிரமத்தை சேர்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லி விதிகளை மாற்றி அமைத்தான். நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் சொல்லுகின்றார், இந்த சிறியரில் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். ஆம், நம்மை சுற்றிலும் அநேகர் உதவி தேவைப்படுகிறவர்கள் இருக்கிறார்கள். அவருடைய பூர்வாங்கத்தை நாம் விசாரித்துக் கொண்டிராமல் நம்மால் முடிந்த உதவிகளை அவர்களுக்கு செய்வோம். மத்தேயு இருபத்தி அஞ்சு நாற்பது. அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியோராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார். ஆம், கர்த்தருடைய நியாயாசனத்துக்கு முன்பாக நாம் வரும்போது நாம் எதை செய்தோம், எதை செய்யவில்லை, இரண்டை குறித்தும் அவருக்கு முன்பாக நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். நன்மை செய்ய வாய்ப்பிருந்தும் செய்யாமற் போனால் அது பாவமாயிருக்கும். எனவே பயனுள்ள கிரியைகளை செய்வோமாக. கர்த்தர் தாமே நமக்கு அப்படிப்பட்ட சிந்தனைகள் இந்த நாளிலும் தருவாராக. ஆமேன்.